வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சும்மா ஒரு சினிமா கதை அல்ல, அது ஒரு ஆவேசம். கேரளால இருந்து கிளம்பி பெங்களூருக்கு போன மூணு அப்பாவி கல்லூரி பசங்க. படிப்புன்னு போன அவங்க வாழ்க்கையில ஒரு கொடூரமான அவமானம் வந்து விழுந்தது. அந்த அவமானத்தை துடைக்க அவங்களுக்கு ஒரு பவர் தேவைப்பட்டது. ஒரு சாதாரண ரவுடி இல்ல, ஒரு மாஃபியா டான். அப்படி அவங்க தேடி போன சக்தி தான் ரஞ்சித் ranga கங்காதரன். வெள்ள சட்டை, தங்க நகை, சிரித்த முகம். ஆனா அவர் மனசுல ஒரு காட்டு தீ இருக்கும். fahadhfaasilின் வெறித்தனமான நடிப்பில் அந்த ranga கூட சேர்ந்த பிறகு அந்த பசங்களோட வாழ்க்கையே ஒரு பிளாக் பஸ்டர் படமா மாறுச்சு. ரங்காவின் நட்பால் அவங்க காப்பாற்றப்பட்டார்களா அல்லது அழிக்கப்பட்டார்களா? வாங்க, தாமதிக்க வேண்டாம். இப்போ நாம ரங்காவின் ஆவேச உலகத்துக்குள்ள போகலாம். நம்ம கதையோட மூணு ஹீரோக்கள் அஜு, பிபி மற்றும் சாந்தன். இவங்க மூணு பேரும் கேரளால இருந்து கிளம்பி பெங்களூருக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வராங்க. ஹாஸ்டல் வேண்டான்னு முடிவு செஞ்சு தனியா ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க. சுதந்திரம், புதிய வாழ்க்கைன்னு கனவுகளோட ஆரம்பிச்சது இவங்களோட பயணம். காலேஜ்ல திமிரு பிடிச்ச சீனியர் குட்டியோட அட்டகாசம் ஆரம்பிக்குது. ஆரம்பத்துல சும்மா கலாய்க்கிறது, கிண்டல் பண்றதுன்னு ஆரம்பிச்சாலும் நாட்கள் போக போக இந்த ராகிங் வன்முறையா மாறுது. நம்ம பசங்க திருப்பி பேச ஆரம்பிக்கும் போது குட்டி கேங் கோபத்தின் உச்சிக்கு போறாங்க. ஒரு நாள் குட்டியும் அவன் ஆட்களும் நம்ம பசங்களை கடத்திட்டு போய் ஒரு கெராஜுக்குள்ள அடைச்சு போடுறாங்க. அங்க நடந்ததெல்லாம் கொடூரம். மனித தன்மையே இல்லாம அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அந்த அடி அவங்க உடம்ப விட மனசுல ஒரு ஆழமான வலி ஏற்படுத்துது. அந்த அவமானத்துக்கு பழி வாங்கணும்னு அஜு வெறியோட இருக்கான். பிபி தான் முதல்ல யோசிக்கிறான், நம்ம தனியா முடியாது, ஒரு லோக்கல் சப்போர்ட், ஒரு பயங்கரமான ரவுடி தேவைன்னு. பிபிக்கு பயம் இருந்தாலும் சரிடா வா மவனே, போய் பார்க்கலான்னு சொல்லி மூவரும் பெங்களூர்வின் ரவுடி உலகத்தை தேடி கிளம்புறாங்க. பசங்க கேங்ஸ்டர்களை தேடி பல பார்களுக்கும் இடங்களுக்கும் அலையறாங்க. ஆனா எதிர்பார்த்த மாதிரி ஒரு பயங்கரமான ஆள் கிடைக்கல. எல்லாமே சில்லற ரவுடிங்க தான். அப்படி ஒரு நாள் ஒரு